ஆன்மீகத்தை இவர்கள் திமுக அல்லது திக இவர்கள் வந்து ஆன்மீகத்தை எதுவும் செய்ய முடியாது. அதனால தான் அவங்களும் இன்றைக்கு முருகன் மாநாட்டை எல்லாம் கூட நடத்தி பார்க்கிறார்கள் அரசியலுக்காக. ஒரு ஊரில் ஆரம்ப கல்வி நிலையம் இருக்கிறதோ இல்லையோ, பால்வாடி இருக்கிறதோ இல்லையோ, அல்லது ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் டாஸ்மாக் கடை என்பது கிராமங்களில் இருக்கிறது.
மேட்டுப்பாளையத்தில் உள்ள பொன்விழா நகரில் அமைந்துள்ள மத்திய இணை அமைச்சர் எல் முருகனின் முகாம் அலுவலகத்தில் விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதனையடுத்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு பவானி ஆற்றில் கரைக்கப்பட உள்ளன. இந்நிகழ்வில் மத்திய இணை அமைச்சர் எல் முருகனுடன் கட்சி நிர்வாகிகளும் பங்கேற்றனர். மேட்டுப்பாளையத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவில் பங்கேற்ற மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் செய்தியாளர்களிடம் பேசினார்.
இது திமுக ஆட்சிக்கு வந்த நாள் முதலே தொடர்ந்து இது போன்ற நெருக்கடிகள் தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம இதற்கு முன்னாடி இருந்த ஏடிஎம்கே ஆட்சியில் கூட வெற்றிவேல் யாத்திரை நடத்தினோம். அந்த வெற்றிவேல் யாத்திரைக்கு பல்வேறு தடங்கல்கள், தடைகள், தினம் தினம் கைது இப்படி நடந்தது. அதே போல் விநாயகர் சதுர்த்தியானது, இந்த விழாவானது இந்த திமுக அரசாங்கம் வந்த பிறகு தொடர்ந்து பல்வேறு நிபந்தனைகளை விதித்து இந்த விநாயகர் ஊர்வலங்களை தடை செய்ய வேண்டும், இந்த விநாயகர் ஊர்வலங்களை நடத்துவதில் மக பொதுமக்களுக்கு சிரமத்தை கொடுக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து விதித்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் மீறி தமிழகம் ஒரு ஆன்மீக பூமி, தமிழகம் ஒரு ஆன்மீக பூமி என்பதை இன்றைக்கு தமிழக மக்கள் நிரூபித்திருக்கிறார்கள். அதனால தான் ஒவ்வொருவருடைய வீட்டிலும் கூட விநாயகரை வைத்து வழிபட்டு அந்த விநாயகரானது இன்றைக்கு நீர்நிலையில் எடுத்து, இது எத்தனை தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள்லாம் மீறி இன்றைக்கு விநாயகர் ஊர்வலங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் மக்கள் வாழுகின்ற சூழ்நிலை இருக்கிறது என்பதா நிறைய கேள்விக்குறி. இன்றைக்கு மட்டும் கிட்டத்தட்ட நேற்றைக்கு மட்டும் ஆறு கொலைகள் நடந்திருக்கிறது. இது தினம்தோறும் இப்படி கொலை சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ப பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவரே வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை நாம் பார்த்தோம். அதே போல் பல்வேறு கட்சிகளுடைய முக்கிய பிரமுகர்கள், காங்கிரசுடைய மாவட்ட தலைவர் வெட்டி கொலை செய்யப்பட்டார் திருநெல்வேலியில். இன்றைக்கு வரலும் அந்த வழக்கில் என்ன என்பதே தெரியாமல் இருக்கிறது. அதுபோல் பல வழக்குகள், பல கேஸ்களில் அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படாமல் இருக்கிறார்கள். அதே போல் இன்றைக்கு கஞ்சா இன்றைக்கு ஊர் ஊருக்கு கிராமம் கிராமம் கஞ்சாவானது புரையோடி போயிருக்கிறது. டாஸ்மாக் கடைகள் கிராமம் தோறும் புரையோடி போயிருக்கிறது. ஒரு ஊரில் ஆரம்ப கல்வி நிலையம் இருக்கிறதோ இல்லையோ, பால்வாடி இருக்கிறதோ இல்லையோ, அல்லது ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் டாஸ்மாக் கடை என்பது கிராமங்களில் இருக்கிறது. இன்றைக்கு பள்ளி குழந்தைகள் முதல் இன்றைக்கு இந்த டாஸ்மார்க்காலையும் இந்த கஞ்சாவாலையும் சீரழிந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு கிராமத்தில் கூட இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பேர் இளம் விதவைகளாக இருக்கின்ற கிராமங்களில் இருந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலைக்கு காரணம் இன்றைய ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாளர்கள். அவர்கள் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க தெரியவில்லை. டாஸ்மாக் கடைகளை குறைப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் அதற்கு பதிலாக டாஸ்மாக் கடைகளை உயர்த்தி டாஸ்மாக் கடைகளை அதிகப்படியாக திறந்திருக்கிறார்கள். அதே போல தான் இன்றைக்கு கஞ்சாவை கட்டுப்படுத்த முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். போதை பழக்கம் போதைப் பொருள்களினுடைய கடத்திலே திமுகவுடைய நிர்வாகிகள் செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கும் பொழுது இன்றைக்கு ஒட்டுமொத்த சட்டம் ஒழுங்கிற்கு காரணம் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தமிழகத்தை ஆட்சி புரிவதற்கு தகுதியற்ற அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. இது எதற்காக கைது பண்ணாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. ஒரு ஆன்மீகத்தை சொற்பொழிவாளர்னே வச்சுக்கோ, ஒரு ஆன்மீகத்தை ஒரு ஸ்கூலில் போய் ஒரு ஆன்மீக சொற்பொழிவை கொடுத்தாருன்னே வச்சுக்கோ, அதுக்காக கைது பண்ணவதான். அவங்க நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கிறார்கள், அவர் யாருன்னு தெரியும், சிஓ பர்மிஷன் கொடுக்குறாரு. அப்படிப்பட்ட ஒரு நபர் பேசும் பொழுது அவரை வந்து கைது செய்வது என்பது இதை எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழகம் ஆன்மீக பூமி தான், இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் பார்க்குறீங்க, ஐயப்பன் கோயிலுக்கு எவ்வளோ பேர் மாலை போட்டு போகிறாங்க, ஆடி மாதம் எவ்வளோ பேர் அம்மன் திருவிழா நடத்துகிறாங்க. இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி ஒரு வாரம் இல்லந்தோறும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பௌர்ணமின்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு சிவன் கோயில்லையும் கூட அந்த கிரிவலங்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் ஆன்மீகத்தை இவர்கள் திமுக அல்லது திக இவர்கள் வந்து ஆன்மீகத்தை எதுவும் செய்ய முடியாது. அதனால தான் அவங்களும் இன்றைக்கு முருகன் மாநாட்டை எல்லாம் கூட நடத்தி பார்க்கிறார்கள் அரசியலுக்காக. அதனால் ஆன்மீகத்தை ஆன்மீகமாக பாருங்கள், அதில் அரசியலை கலக்க வேண்டாம் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.